உங்கள் கோடை விடுமுறையை காஷ்மீர், அந்தமான், ஷிம்லா, டார்ஜிலிங் போன்ற பனிமலைகள்ல மறக்க முடியாத த்ரில்லிங் அனுபவங்களோட கொண்டாடி மகிழ இப்பவே புக் பண்ணுங்க. இந்த சம்மரை செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. For more contact details, Instafly, your ultimate tour partner.
முடியுமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட தான் இணைந்து நீங்க போட்டியிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அது இன்னைக்கே நான் சொல்லிட முடியாது. இன்னும் அடுத்த பிறந்த நாளும் வரப்போகுது, அடுத்த மார்ச் 18 அன்னைக்கு இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான தெளிவான பதில் நான் சொல்றேன், சரிங்களா? அதனால இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கொஞ்சம் பொறுத்திருங்க. இல்ல நாங்க இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஒரு விஷயம் தெளிவாக தான் இருக்கோம், சரிங்களா? 234 தொகுதிகளிலும் நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நீங்க வந்து அதை வந்து இட்டு கட்டி அது ஏதாவது ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த குழப்பத்திற்கெல்லாம் நாங்க இல்லை, நாங்க தெளிவா இருக்கோம், சரிங்களா? அதனால இந்தம்மா 2026 மார்ச் 18 என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அதை நான் உறுதியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.